நம்முடைய பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. இந்த புதிய நாள் காலை வேளையிலே கூட தேவாதி தேவனுடைய சமாதானம் உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்கள் குடும்பத்தாருடைய வாழ்க்கையிலும் நிறைவாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி தேவனை நோக்கி பாருங்கள். ஏனென்றால் இந்த நாட்களில் எங்கு பார்த்தாலும் சமாதானம் இன்றிதான் அநேக பிள்ளைகள் தவிக்கிறார்கள். கடந்த நாளில் கூட ஒருத்தரை பார்க்கும் பொழுது அவர் கூட சொன்னார், எப்பொழுதுமே மன அழுத்தமாய் இருக்கிறது, மனபாரமாய் காணப்படுகிறது, ஏனென்றால் எல்லா பக்கமும் நெருக்கப்படுகிற நிலை என்று சொல்லி ஒருவர் சொல்லும் பொழுது அதை கேட்கும் பொழுது மனதிற்கு வேதனையாக இருந்தது. அதே போலதான் அந்த நாட்கள் அநேகருடைய வாழ்க்கையில சமாதானமின்றி துக்கம் நிறைந்ததாய், வேதனை நிறைந்ததாய், பாடு நிறைந்ததாய் காணப்படுகிறது. ஆனால் தேவன் சொல்கிறார், அவருடைய சமாதானத்தை நமக்கு தருகிற தேவன். இந்த புதிய நாள் வேளையில கூட இந்த வார்த்தை யாரெல்லாம் கேட்கிறீங்களோ உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாய் சமாதானத்தை கர்த்தர் தரும்படியாய் நான் உங்களுக்காக வேண்டுதல் செய்கிறேன். நீங்களும் சமாதானம் வேண்டும், எங்களோடு கூட இரும் என்று சொல்லி அவரை நோக்கி நீங்கள் கூப்பிடுவீர்களானால் கூப்பிடுகிற சத்தத்துக்கு மறு உத்தரவு கொடுக்கிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். இந்த நாளிலே கூட தேவன் தருகிறதான வார்த்தை சங்கீதம் அறுபத்தி ஒன்பது வசனம் முப்பத்தி மூணு. கர்த்தர் எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்கிறார், கட்டுண்ட தம்முடையவர்களை அவர் புறக்கணியார். இந்த காலை வேளையிலே கூட புறக்கணிக்கப்பட்ட நிலையிலே நீங்கள் இருப்பீர்களானால், புறக்கணிக்கப்பட்ட உங்களை பார்த்தான் சொல்கிறார், நீங்க எந்த இடத்திலே எந்த மனிதர்களுக்கு முன்பாக புறக்கணிக்கப்பட்டீர்களோ அந்த இடத்திலே உங்களை உயர்த்தும்படி உங்களோடு கூட நான் இருக்கிறேன் என்பதை அறியும்படியாக நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்பதாய் கர்த்தரானவர் சொல்கிறார். அநேக நேரம் குடும்ப உறவுகள் மத்தியிலே புறக்கணிக்கப்படுகிற நிலை, வேலை செய்கிற இடத்துல புறக்கணிக்கப்படுகிற நிலை, இப்படியாக தான் மனிதர்கள் அநேக நேரங்களில் யாரடா புறக்கணிக்கலாம் என்று சொல்லி திட்டம் பண்ணி தீர்மானம் பண்ணி இப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். ஆனால் அந்த புறக்கணிக்கப்படுகிற நிலை வரும் பொழுது அவர்கள் படுகிற வேதனைகளும் துன்பங்களும் யாரிடத்திலும் சொல்ல முடியாது. ஏனென்றால் எல்லாரும் ஒரு குடும்பமாய் இணைந்து கொள்வார்கள். அதில் ஒருவரை மாத்திரம் தனியாக விடும் பொழுது, ஒருவரை மாத்திரம் அற்பமாய் எண்ணும் பொழுது அவருடைய மனநிலை ரொம்ப சோர்வடைந்ததாய் காணப்படும். இப்படிப்பட்ட நிலையிலே, புறக்கணிக்கப்பட்ட நிலையிலே யாராவது இருப்பீர்களானால் தேவன் சொல்கிறார், கட்டுண்ட தம்முடைய புறக்கணியார். யாரையுமே தேவனான ஒரு புறக்கணிக்கிறதே கிடையாது. ஏனென்றால் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்ன தேவன் இந்த காலை வேளை கூட உங்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட புறக்கணிக்கப்பட்ட நிலையில் இருந்து அதன் நிமித்தம் இளைப்பாரின்றி நீங்கள் தவிப்பீர்களானால், அதன் நிமித்தம் வருத்தப்பட்டு கொண்டு இருப்பீர்களானால், உங்களை நோக்கி என் தேவனுடைய கரம் வருகிறது. என் தேவன் உங்களை அரவணைக்கிற தேவனாய், ஆசீர்வதிக்கிற தேவனாய் அவர் உங்களோடு கூட இருக்கிறார். நான் உங்களை திக்கற்ற பிள்ளையாய் விடேன் என்று சொன்ன தேவன் அவர். கர்த்தர் எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்கிறார் என்ற பிரகாரம் இந்த காலை வேளையிலே இப்படிப்பட்ட புறக்கணிக்கப்பட்ட நிலையில் நீங்கள் இருப்பீர்களானால், எளியவர்களாய் இருப்பீர்களானால், சொல்வதற்கு சொல்லத்தக்க விதமாய் செல்வமோ அல்லது அழகோ அல்லது எதுவுமே என்னிடத்தில் இல்லை, அல்லது படிப்பும் இல்லை, எதுவுமே இல்லாத ஒரு நிலையில நான் எளிய நிலையில இருக்கிறேன், இது நிமித்தம் கூட என்னை எல்லாரும் புறக்கணிக்கப்படுகிறார்கள், புறக்கணிக்கப்படுகிறேன் என்று சொல்லி நீங்கள் துக்கப்படுவீர்களானால் கர்த்தர் சொல்கிறார், எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்கிற தேவன் இந்த காலை வேளையில கூட உங்களுடைய நிலையை அறிந்து உங்களோடு கூட இருக்கிற தேவன் எளியவர்களாய், சிறுமையானவர்களாய், ஒதுக்கப்பட்டவர்களாய், கைவிடப்பட்டவர்களாய், எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டவர்களாய், அன்பு செலுத்துவது கூட யாருமில்லாத நிலையிலே தவிப்பீர்களானால் இந்த வேளையில தேவனானவர் உங்களுடைய விண்ணப்பத்தை கேட்டு கட்டுண்டு நிலையிலே தவிக்கிற உங்களுடைய வாழ்க்கையில, புறக்கணிக்கப்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் நிரந்தரமான சமாதானத்தையும் நிரந்தரமான மகிழ்ச்சியை தந்து ஆசீர்வதிக்கிற தேவன். நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன தேவன் நிச்சயமா இந்த காலைவேளை உங்கள் அனைவரையும் நீங்க ஆசீர்வதிப்பா. நீங்க ஒன்றே ஒன்று மாத்திரம் செய்யுங்க. தேவனே, எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்கிறார் என்று சொன்னீங்களே, என்னுடைய விண்ணப்பத்தை கேளும். அதே போல நான் அநேக நேரம் கட்டுண்டு தம்முடைய புறக்கணியார் என்று சொல்லியிருக்கிறீங்க. ஆனால் நான் அநேக நேரம் புறக்கணிக்கப்பட்ட நிலையிலே நான் இருக்கிறேன். நீங்க எனக்கு உதவி செய்து வழி நடத்துங்க என்று சொல்லி தேவனை நோக்கி கூப்பிடுங்க. தேவனானவர் அந்த காலை வேளையிலே எந்த இடத்துல நீங்கள் புறக்கணிக்கப்பட்டீர்களோ உங்களை புறக்கணிக்காத தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். கட்டுண்ட தம்முடையவர்களே அவர் புறக்கணியார் என்ற பிரகாரம் உங்களை ஒருபோதும் ஒதுக்காதபடி உங்களை அரவணைத்து உங்களை வழி நடத்தி நீங்க சேர வேண்டிய தூரத்திலே செமையான வழியிலே ஆசீர்வாதத்தை தந்தி நடத்துகிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். நீதியின் வலக்கரத்தாலே உன்னை தாங்குவேன் நான் அன்பினாலே, ஆவியில் உண்மையாய் ஜெபித்திடுவாய், தினம் அல்லேலூயா என்றே ஆர்ப்பரிப்பாய். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. ஆம் தகப்பனே, இந்த வேளையில கூட ஆண்டவரே, எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்கிற தேவனப்பா, எளிய நிலையில், தள்ளப்பட்ட நிலையில், புறக்கணிக்கப்பட்ட நிலையில் இருக்கிற ஒவ்வொருடைய விண்ணப்பத்தை நீங்க கேட்டு அப்பா கட்டுண்ட தம்முடையவர்களே அவர் புறக்கணியார் என்று சொன்னதை போல நீங்க புறக்கணிக்க மாட்டீங்கப்பா. அதற்காக உமக்கு நன்றி. யாரெல்லாம் புறக்கணிக்கப்பட்ட நிலையில் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு உதவி செய்யுங்க. அதே போல சரீரத்துல பலகீனத்தோடு அப்பா இருக்கிற பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க. திருமண காரியத்தை காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க. குழந்தை பாக்கியத்தை காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க. அப்பா அம்மை சோத்திரம் அப்பா, குழந்தை இல்லாத பிள்ளைகளுக்காக நாங்கள் செபிக்கிறோம். இப்படிப்பட்ட குடும்ப சமாதானம் இன்றி குடும்பத்துல எப்பவும் வாக்குவாதம் பிரிவினையோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக கூட நாங்கள் செபிக்கிறோம். யார் யார் என்னென்ன பாரத்தோடு இந்த காலவெளியில இந்த வார்த்தையில கேட்கிறார்களோ அத்தனை பேருக்கும் என் தேவன் இரக்கம் செய்வீராக, கிருபை தருவீராக, பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாம் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.